ரீசெண்டா சோசியல் மீடியால ரொம்பவே ஹைப்பா இருக்க இந்த ரெனோ 14ல அப்படி என்னதான் இருக்குன்னு வாங்க பாத்துருவோம். Welcome to YALU MOBILES. Today collection first பார்க்க போற படம் ரெண்டு தரமான கேமிங் போனை தான் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று iQOO 12, ஒன்று OnePlus 12. இது ரெண்டுமே ஸ்னாப் டிராகன் 8 Gen 3ல 50 MP camera, 5000 mAh பேட்டரியோட வருது. கேமிங்க்கு தரமா இருக்க மாதிரி இந்த iQOO 12 பார்த்தீங்கன்னா 16 GB RAM, 512 GB ஸ்டோரேஜ்ல white கலர்ல நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதே சேம் கான்ஃபிகரேஷன்ல அதுக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்லாம கேமராவும் சரி கேமிங்லயும் சரி OnePlus 12 தான் கொண்டு வந்திருக்கோம். 12 GB RAM, 256 GB ஸ்டோரேஜ்ல பிளாக் கலர்ல நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டா மோட்டோல லான்ச் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்க மோட்டோ எட்ஜ் 60 ஃபியூசன் தான் கொண்டு வந்திருக்கோம். 12 GB RAM, 250 ஸ்டோரேஜ்ல கிரீன் கலர்ல பிராண்ட் நியூவா வாங்கி ஒரு 40 நாள் ஆனது. இது நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே ஹைப்ல இருக்க ஓப்போ ஏஐ போனான ரெனோ 14 தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடல்ல அப்படி என்ன ஹைப்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுல டூயல் 50 MP கேமரால ஃபர்ஸ்ட் கேமரா மெயின் கேமரா 50 MPயும் ரெண்டாவது கேமரா டெலிபோட்டோ லென்ஸோட வந்துரும். கூடவே பாத்தீங்கன்னா டைமென்சிட்டி 8350 ப்ராசரோட ஸ்லிம்மஸ்டா ஒரு 6000 mAh பேட்டரியோட வந்துருது. இந்த மாடல் 8 GB RAM, 250 ஸ்டோரேஜ்ல கிரீன் கலர்ல புதுசோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா வருது. ஆனா நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 30,000 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி லேட்டஸ்ட் மொபைல லோயஸ்ட் பிரைஸ் ஆகும்னா நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் அப்புறம் அப்படியே ட்ரெய்லர் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ரெகுலர் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.